வணக்கம். திருக்குறள் எல்லோருக்கும் வாழ்க்கை வழிகாட்டி. எந்த வயதிலும் எந்த நிலைமையிலும் இது நம்மை மெதுவாக நல்லதொரு பாதைக்கு அழைத்துச் செல்லும் நெறி. நாள் ஒன்றுக்கு இரண்டு நிமிடம் மட்டும் கேளுங்கள். புரியாவிட்டாலும் பரவாயில்லை, நடைமுறைப்படுத்த முடியாவிட்டாலும் கவலையில்லை. கேளுங்கள், மெதுவாக உங்கள் மனதில் ஒரு மாற்றம் உருவாகும். கடினமான நேரங்களிலும் கூட அது உங்களை அமைதியாகத் தூக்கும். உங்கள் வருகைக்கு நன்றி. லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க, இன்று நம்ம திருக்குறளை தொடங்கலாம்.
இன்றைய குறள் அதிகாரம் ஏழு, மக்கட்பேறு, குறள் எண் அறுபத்தி இரண்டு. வணக்கம். பழிக்கப்படாத நற்பண்புகளுடன் விளங்கும் மக்களைப் பெறுவதால் உண்டாகும் மேன்மையை எடுத்துரைக்கும் வள்ளுவ பேராசானின் அறுபத்தி இரண்டாவது அமுதமொழியை இன்று நாம் அறியலாம். எழுபிறப்பும் தீயவை தீண்டா பழிபிறங்காப் பண்புடை மக்கட் பெறின். பழி உண்டாகாத நற்குணங்களையுடைய மக்களைப் பெற்றால் அத்தகையோருக்கு ஏழு பிறப்புகளிலும் தலைமுறைகளிலும் தீயவை, அதாவது தீவினையின் பயனாகிய துன்பங்கள் வந்து சேராது என்கிறார் வள்ளுவர்.
நல்ல பிள்ளைகள் பிறப்பது என்பது அந்த பெற்றோரின் சிறந்த தவத்தின் விளைவாகும். அத்தகையோர் செய்யும் அறச்செயல்களால் பெற்றோரின் எல்லா பாவங்களும் நீங்கி அவர்களுக்கு மறுமையிலும் நன்மை உண்டாகும்.
நன்மக்களின் பெருமை என்பது அவர்களின் வாழ்வோடு மட்டும் நின்றுவிடாமல் அவர்களின் பெற்றோருக்கு மட்டுமல்லாது அவர்களின் வழித்தோன்றல்களுக்கும் நன்மை பயப்பதாகும் என்பதை இக்குறள் ஆழமாக பதிவு செய்கிறது. மீண்டும் ஒரு குறளுடன் சந்திப்போம். உங்கள் மனம் நிம்மதியாய் உங்கள் வாழ்வு நிலைத்ததாக இருக்க நமது சேனலுடன் இணைந்திருங்கள். வீடியோ பிடித்திருந்தால் லைக் செய்யவும் மற்றும் புதிய ஞான கருத்துக்களை பெற சப்ஸ்கிரைப் செய்ய மறக்காதீர்கள்.